இதெல்லாம் வந்து நாங்களாம் ஒரு மாற்றுத்திறனாளி, நாங்கள் வந்து ஒரு தெய்வத்தை வந்து நேரில் பார்க்க முடியாது. இவரை பார்த்துட்டு வந்தா எங்களுக்காக நிறைய ஹெல்ப் பண்ணார்.
நேயர்களுக்கு வணக்கம். சென்னையில் சமீபத்தில் இருபது நாட்களுக்கு முன்னாடி captain vijayakanth அவர்கள் மறைந்த தினம். அன்றைய தினம் அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் ரசிகர்கள், தொண்டர்கள், பொதுமக்கள் என அவருடைய இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக வந்து கொண்டிருந்தனர். அந்த வகையில் R S A flash media YouTube channel ஆகிய நாங்களும் அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டோம். அந்த நிகழ்ச்சியில் மாபெரும் கூட்டத்தை பார்த்தோம். இதுவரை எந்த அரசியல் தலைவருக்கும் பார்க்காத ஒரு கூட்டத்தை பார்த்தோம். ரசிகன் என்ற முறையில் எங்களுடைய R S A flash media YouTube channel வழியாக ஒவ்வொரு நிகழ்வும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் vijayakanth சமாதியில் நடக்கும் பதிவுகளை பதிவு பண்ணி கொண்டிருக்கிறோம். சமீபத்தில் vijayakanth சமாதிக்கு போயிருந்தோம். எங்களை ஆச்சரியப்பட வைத்த விஷயம் என்னவென்றால், இருபத்தி ரெண்டு நாள் கழித்தும் கூட்டம் கூட்டமாக மக்கள் vijayakanth சமாதியை பார்க்க வந்து கொண்டிருக்கிறார்கள். இது எல்லாம் ஏன் நடக்குது, இந்த அதிசயம் எப்படி உருவானது என்று பார்க்கும்போதும் மக்களிடம் கேட்கும்போது தான் தெரிய வந்தது ஒரு உண்மை. vijayakanth sir அண்ணனாக, அப்பாவாக, ஏன் குடும்பத்தில் ஒருத்தராக vijayakanth சாரை எல்லா மக்களும் நேசிச்சிருக்காங்க. அதுக்கு காரணம் அவருடைய அன்பும் மக்களுக்கு ஒரு கஷ்டம்னா தன்னுடைய கஷ்டமாக நினைச்சு உதவி பண்ணியிருக்காரு. அதுக்கெல்லாம் சரி, vijayakanth sir மறைந்து விட்டார், இனி இந்த கூட்டமெல்லாம் இருக்காது என்று பார்த்தால் அங்குதான் vijayakanth sir ஒரு கேப்டனாக உயர்ந்து நிற்கிறார். இந்த கூட்டத்தை பாருங்க, அவர் மறைந்து இருபத்தி ரெண்டு நாட்கள் ஆகிட்டு இருந்தாலும் அவருடைய சமாதியை பார்க்க கூட்டம் அலைமோதுகிறது. இது என்னடா அதிசயம், கேப்டன் இல்லாமல் இவ்வளவு கூட்டமா என்று பார்த்தால் அப்பதான் ஒரு உண்மை புரிகிறது. vijayakanth sir மக்களை எவ்வாறு நேசிச்சாரோ, மக்களோடு மக்களாக எவ்வாறு தோள் கொடுத்தாரோ, அதே மாதிரியான எண்ணமும் சிந்தனையும் மக்களுக்காக வாழும் குணமும் premalatha அண்ணியிடமும் அவங்களுடைய ரெண்டு மகன்களிடமும் இருப்பதாக மக்கள் சொல்றாங்க. இப்படி மக்கள் சொல்லும்போது எங்களுக்கு premalatha அண்ணியை பார்க்கணும் என தோணியது. ரெண்டு நாட்கள் சமாதியில் தங்கி வீடியோ பதிவு பண்ணி கொண்டிருந்தோம். ரெண்டாவது நாள் premalatha அண்ணி வந்து பொதுமக்கள் அனைவருக்கும் மதிய உணவு வழங்கினார். பிறகு அங்கு நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் பார்த்தோம், பதிவு பண்ணினோம். எல்லா மக்களிடமும் அன்பாக பேசுவது, மக்களை அரவணைப்பது, எல்லாரிடமும் சாப்பிட்டீங்களா என்று கேட்பது, ஏழ்மையாக இருந்தாலும் அவங்க கூட போட்டோஷூட் எடுக்க அனுமதிப்பது, மாற்றுத்திறனாளிகளை அரவணைப்பது என எல்லா நிகழ்வுகளையும் பார்க்கும்போது vijayakanth sir செய்கிறது மாதிரியே இருந்தது. நாங்களும் முழுமையாக உணர்ந்தோம். அப்போதான் எங்களுக்கு புரிந்தது, captain vijayakanth sir சாகவில்லை, முளைத்திருக்கிறார். premalatha அண்ணி வாயிலாகவும் அவங்களுடைய மகன்கள் vijay prabhakaran, shanmuga Pandian மூலமாகவும் மக்களுக்கு காட்சி தருகிறார் என்பதை மக்கள் ஏற்றுக்கொண்டனர் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம். The great captain sir, the great Premalatha அண்ணி, the great Vijay Prabhakaran sir, the great Shanmugam Pandian sir.
தமிழ் ஆளவே தலை நிமிரவே கேப்டன் வருகிறார். நாளை சரித்திரம் எழுதும் நாயகன் கேப்டன் வருகிறார். யாரும் இதுவரை இவர் போலில்லையே, ஏழை வீட்டுக்கு நீ தலை பிள்ளையே. யாரும் இதுவரை இவர் போலில்லையே, ஏழை வீட்டுக்கு நீ தலை பிள்ளையே. தலைவா தலைவா நீ வா, தமிழ் ஆளவே தலை நிமிரவே கேப்டன் வருகிறார். நாளை சரித்திரம் எழுதும் நாயகன் கேப்டன் வருகிறார். தமிழை தமிழை காக்க வந்தவரே, தமிழ் நாட்டை ஆள வந்தவரே, தமிழை தமிழை காக்க வந்தவரே, தமிழ் நாட்டை ஆள வந்தவரே. இடி மின்னல் புயல் என்றும் இதயத்தின் துடிப்பென்றும் எரிமலை போல வந்தாயே. மக்களாட்சி மலர்ந்திட வெற்றி கொடி பறந்திட நேர்வழியில் நடப்பவர் நீதான். உழைக்கும் வர்க்கம் முன்னாலே உண்மை ஜெயிக்கும் உன்னாலே. உழைக்கும் வர்க்கம் முன்னாலே உண்மை ஜெயிக்கும் உன்னாலே. மனிதா மனிதா நீ செல், தமிழாளவே தலை நிமிரவே கேப்டன் வருகிறார். நாளை சரித்திரம் எழுதும் நாயகன் கேப்டன் வருகிறார்.
வீரிய நெல்மணி பூமியில் விழுந்தது ஏழைகள் மகிழ்ந்திடத்தானே. பாரத போரினில் ஆலிலை கண்ணனாய் நீதியை சொல்ல வந்தாயே. பாண்டிய மண்ணில் பிறந்தாயே, தமிழ் மக்களை காக்க உழைப்பாயே. பாண்டிய மண்ணில் பிறந்தாயே.
வேலூர் மாவட்டங்க. வேலூர் மாவட்டத்தில் நாங்களாம் பப்ளிசிட்டி பண்றோம். பப்ளிசிட்டின்றது வந்து இந்த பேனர் கட்டுறது, வால் போஸ்ட் ஓட்டுறது, இதெல்லாம் பண்ணின்னு இருக்கோம். எங்களுக்கு வந்து ஒரு இதய தெய்வத்துல வந்து மனசுல பதிவாயிட்டாரு இவரு. திடீர்னு இறந்தாலே எங்களால தாங்க முடியல, எங்களால வந்து பார்க்கவும் முடியல. ஏன்னா நாங்க தினசோறும் கூலிக்காரங்க. இப்போ வந்து வண்டி வச்சுன்னு வந்து பார்த்துருக்கோம். இதுதான் ஏன்னா எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு அவர் தான் ஹெல்ப்ஃபுல்லா இருந்தாரு. இதெல்லாம் வந்து நாங்களாம் ஒரு மாற்றத்தினாலேயே நாங்களை வந்து ஒரு தெய்வத்தை வந்து நேர்ல பார்க்க முடியாது. இவரை பார்த்துட்டு வந்தா எங்களுக்காக நிறைய ஹெல்ப் பண்ணாரு. இப்போ அவர் இழந்துட்டோம். எங்களுக்கு இதுக்கப்புறம் யார் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு அடுத்தவங்க யார் வருவாங்கன்னு எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு நீங்க தான் அதை கூட வந்து பக்கபலமா இருக்கணும். எங்களை மாதிரி மாற்றுத்திறனாளிங்களாம் வந்து கண்ணை மூடின்னு வந்தா கூட இவர் தான் கண்ணை திறந்து கொடுப்பாரு.
Vijay Prabhakaran தான் பண்ணணும்.
நான் எங்களுக்கு வந்து அடுத்தது வந்து அவருக்கு சன்னுவா அந்த மேடம் தான் எங்களுக்கு செய்யணும். நாங்களாம் வேலூர் மாவட்டத்தில் இருக்கோம், போஸ்ட் ஓட்டுறவங்க நாங்களாம். எங்களுக்கு ஒரு சங்கம் இருக்கு வேலூர்ல.
கூப்பிடுறோம்.
கேப்டன் கேப்டனுக்காக நாங்க வந்து எவ்வளோ வேலை செஞ்சிருக்கோம். மன்றத்துல இருக்கோம், ரசிகர் மன்றத்துல இருக்கோம், எல்லாமே செஞ்சிருக்கோம். அவர் டெத் ஆனதுக்கு நாங்க தான் வால் போஸ்டை ஒட்டினோம்.
எல்லாமே நாங்க நம்மளால வர முடியல, எங்களால வர முடியல.
எங்க கிட்ட மொத்தம் வீடியோ இருக்குது, கேமரா இருக்குது. எங்களுக்கு வசதி இல்லை வந்து பாக்கிறதுக்கு. நாங்களாம் தினசரி கூலிக்காரங்க. இப்பதான் வந்திருக்கோம், காரை வச்சுன்னு வந்திருக்கோம் வேலூர்ல இருந்து. நாங்களாம் வேலூர் மாவட்டம் பப்ளிசிட்டிங்க. அவ்வளவுதான். நன்றி சார்.
புதிய வரலாறு படைத்திடுவோம், புரட்சி தோழர்களே வாருங்கள். இனிய சமுதாயம் அமைத்திடுவோம், இளைஞர்களே ஒன்று கூடுங்கள். புதிய வரலாறு படைத்திடுவோம், புரட்சி தோழர்களே வாருங்கள். இனிய சமுதாயம் அமைத்திடுவோம், இளைஞர்களே ஒன்று கூடுங்கள். மக்களாட்சி மலர்ந்திட செய்யும் தலைவன், சத்தியத்தை பெற்ற மகன் போன்ற தமிழன். மக்களாட்சி மலர்ந்திட செய்யும் தலைவன், சத்தியத்தை பெற்ற மகன் போன்ற தமிழன். விஜயகாந்தின் வழி வாருங்கள், விடிவு பிறக்கும் இனி பாருங்கள்.
விடிவு பிறக்கும் இனி பாருங்கள். புதிய வரலாறு படைத்திடுவோம், புரட்சி தோழர்களே வாருங்கள். இனிய சமுதாயம் அமைத்திடுவோம், இளைஞர்களே ஒன்று கூடுங்கள்.
vijayakanth வழி வாருங்கள், நல்ல விடிவு பிறக்கும் இனி பாருங்கள்.
வாக்குறுதி சொல்லி சொல்லி ஓட்டு கேட்கிறார் சிலர், ஓட்டு கேட்கிறார்.
வாக்குறுதி சொல்லி சொல்லி ஓட்டு கேட்கிறார் சிலர், ஓட்டு கேட்கிறார்.
ஆள வந்ததுமே மக்களையே ஓரங்கட்டுறார்.
ஆள வந்ததுமே மக்களையும் ஓரங்கட்டுறார்.
யாரும் இங்கே ஆட்சி செய்தும் சுகமில்லையே, இது நியாயமில்லை என்று சொன்னார் நம்ம பிள்ளையே. யாரும் இங்கே ஆட்சி செய்தும் சுகமில்லையே, இது நியாயமில்லை என்று சொன்னார் நம்ம பிள்ளையே.
Captain நம்ம பிள்ளையே.
புதிய வரலாறு படைத்திடுவோம், புரட்சி தோழர்களே வாருங்கள். இனிய சமுதாயம் அமைத்திடுவோம், இளைஞர்களே ஒன்று கூடுங்கள்.
vijayakanth வழி வாருங்கள், நல்ல விடிவு பிறக்கும் இனி பாருங்கள்.
செக்குமாடு போல மக்கள் சுத்தி சுத்தியே, ஆமா சுத்தி சுத்தியே.
செக்கு மாடு போல மக்கள் சுத்தி சுத்தியே, ஆமா சுத்தி சுத்தியே.
சில சின்னத்திலே ஓட்டு போட்டோம் மாத்தி மாத்தியே.
சில சின்னத்திலே ஓட்டு போட்ட மாத்தி மாத்தியே.
அத்தனைக்கும் லாபம் என்ன ஒண்ணுமில்லையே, இது நியாயமில்லை என்று சொன்னார் நம்ம பிள்ளையே. அத்தனைக்கும் லாபம் என்ன ஒண்ணுமில்லையே, இது நியாயமில்லை என்று சொன்னார் நம்ம பிள்ளையே.
Captain நம்ம பிள்ளையே.
புதிய வரலாறு படைத்திடுவோம், புரட்சி தோழர்களே வாருங்கள். இனிய சமுதாயம் அமைத்திடுவோம், இளைஞர்களே ஒன்று கூடுங்கள். புதிய வரலாறு படைத்திடுவோம், புரட்சி தோழர்களே வாருங்கள். இனிய சமுதாயம் அமைத்திடுவோம், இளைஞர்களே ஒன்று கூடுங்கள். மக்களாட்சி மலர்ந்திட செய்யும் தலைவன், சத்தியத்தை பெற்ற மகன் போன்ற தமிழன். மக்களாட்சி மலர்ந்திட செய்யும் தலைவன், சத்தியத்தை பெற்ற மகன் போன்ற தமிழன். vijayakanth வழி வாருங்கள், விடிவு பிறக்கும் இனி பாருங்கள்.
நம்ம vijayakanth வழி வாருங்கள், விடிவு பிறக்கும் இனி பாருங்கள்.
புதிய வரலாறு படைத்திடுவோம், புரட்சி தோழர்களே வாருங்கள். இனிய சமுதாயம் அமைத்திடுவோம், இளைஞர்களே ஒன்று கூடுங்கள்.
நம்ம vijayakanth வழி வாருங்கள், நல்ல விடிவு பிறக்கும் இனி பாருங்கள். நம்ம vijayakanth வழி வாருங்கள், நல்ல விடிவு பிறக்கும் இனி பாருங்கள்.